இலவச தேடி உங்க நேரத்திலே நான் இலவச காணவில்லை. இலவச தேடி வரலன்னு பார்த்தா யாரோ ஒரு பெண்ணானவள் வயது கொண்டே போறாங்களே, யாரா இருக்கும்? அம்மா குழந்தை போகாது இல்லைம்மா.
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
இவ்வளவு தூரம் தேடி வரேன், அந்த அம்மா ஐது கொண்டு போனாங்க. ஏம்மா குழந்தை, அது ஆபத்தான பாதுமா, போகாது இல்லைம்மா, போகாது இல்லைம்மா.
கதையால் இங்கே மணவாளன் அங்கே. கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ?
யாருமே ஆளை காணோம். அம்மா இலவசமா, இலவசமா, ஏம்மா ஐது கொண்டு இருக்கீங்க?
அன்பே, எல்லாம் என் கணவருடைய நினைவு
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
உங்களுடைய கணவரே எங்கெங்கோ தேடி பார்த்தோமா, ஐயா இல்லம்மா.
கிடைத்தாரா இல்லையா?
இருந்தாலும் அழ வேண்டாமாம்மா. ஜவாஹர் மலை ஓரத்திலே ஒரு மகா முனிவர் இருக்கிறார். அங்கு சென்றால் வந்து நடக்குமா?
அப்படியா? இப்போதே புறப்படி போகலாம்.
ஒளியே
தெரியல, ஒண்ணுமே சொல்லியா?
ஆ
போயா ஐயா, வீடியோ வந்துக்குது.
ஆ ஆ.
என்ன இது? நானோ இந்த ஜவ்வாது மலை அடிவாரத்தில் பெருத்த மா முனிவனாக மாயாவி என்று பெயர் கொண்டு மிகவும் சிறப்புடன் இந்த கானகத்தில் வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். என்ன இது? என்னை நாடி ஏதோ ஒரு பெண் ஓடி வருகின்றார். அவர் யார் என்று பார்க்கலாம்.
சுவாமி, சுவாமி, எனக்கு ஆபத்து சுவாமி, எனக்கு ஆபத்து
பெண்ணே, உனக்கு ஆபத்தா? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பெயர் என்ன? உனக்கு ஆபத்து என்று சொல்கின்றாயே, உனக்கு என்ன ஆபத்து? யாரால் ஆபத்து நேர்ந்தது?
சுவாமி. நான் சுந்தரபுரி நாட்டு இளவரசி, என் பெயர் சுகுணா. சுவாமி, ஆபத்து என்று சொன்னேனே, என்ன தெரியுமா?
என்ன ஆபத்து?
என்னை தொட்டு தாலி கட்டிய என் கணவர் மணவரையிலே காணாமல் போனவர் இதுவரையில் வரவில்லை சுவாமி. அவர் எங்கு இருக்கின்றார், அவர் எப்படி இருக்கின்றார் என்று நீங்கள் தான் சுவாமி அறிந்து தெரிந்து சொல்ல வேண்டும் ஐயா.
சுகுணா, நீ என்னை நாடி வரும்போதே அனைத்துமே நான் நன்கு அறிந்து விட்டேன்.
அப்படியா?
ஆமாம், உன்னுடைய கணவர் எங்கே இருக்கின்றான் தெரியுமா?
எங்கிருக்கின்றார்?
உன்னுடைய கணவர் அந்த ஆவி உலகத்தில் இருக்கின்றார்.
இறைவா, என்ன வார்த்தை உரைக்கின்றீர் சுவாமி?
உண்மைதான் சுகுணா.
என் கணவர் ஆவி உலகத்திலே இருக்கின்றாரா?
ஆமா,
அவர் அந்த ஆவி உலகத்திற்கு எப்படி சென்றார் சுவாமி?
உன்னுடைய கணவர் அந்த ஆவி உலகத்துக்கு எப்படி சென்றான் தெரியுமா?
எப்படி?
ஒரு மாய மோகினி பெண்ணானவள் உன்னுடைய கணவரை வசியப்படுத்தி அவனை தூக்கி சென்று விட்டார்.
அப்படி என்றால் அந்த மோதிரத்திலிருந்து என் கணவர் மீண்டு வரவே மாட்டாரா?
சுகுணா, ஏன் வரமாட்டான்? நான் சொல்வது போல் நீ செய்தால் உன்னுடைய கணவர் உன்னோடு வந்து சேருவான்.
என்ன செய்ய வேண்டும் மட்டும் சொல்லுங்கள் சுவாமி.
அதோ பார்த்தாயா அம்மனாலயம், அந்த அம்மனாலயம் சென்று 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் நீ கௌரி பூஜை செய்தால் உன்னுடைய கணவர் உன்னோடு வந்து சேருவான்.
ஆகட்டும், வருகின்றேன் சுவாமி.
ஆனால் ஒன்று, நீ 48 நாள் கௌரி பூஜை செய்யும் பொழுது அம்மன் ஆலயத்தை விட்டு நீ வெளியே வரக்கூடாது.
ஆனால் ஒன்று என்ன சுவாமி? அப்படி வெளியே வந்தால்
அப்படி வெளியே வந்தால் அந்த மாய மோகினி பெண்ணானவள் எந்த உருவத்தில் வந்து உன்னுடைய பூஜையை கலைப்பால்.
ஆகட்டும்.
வெற்றியோட
அம்மா தாயே, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, பத்தி அளவிட்டாய் செல்லாத்தா,
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருள் வாடி நில்லாத்தா.
செல்லாத்தா மாரியாத்தா, சிந்தையில் வந்து அழகாய் செல்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்களிலிருந்து என்ன புரியுமோ சொல்லடி ஆத்தா, இந்த கண்களிலிருந்து பாராத்தா, என்னம்மா எனக்கு சொல்லடி ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையிலிருந்து அருகில் வாடி நில்லாத்தா.
கோவிந்தா பால கறந்து கறந்த பாலை
பசும்பாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பால கறந்து கறந்த பாலை எடுத்து ஊட்டியில ஊட்ட வந்த மாரியாத்தா, நாங்க பக்தியில கூட்ட வந்த மாரியாத்தா, நீ பாம்பாக மாறி பாம்பாக மாறி அதை பாம்பாக புரிந்து தானாக ஆடி காட்டி மாரியாத்தா, நீ தானாக ஆடி காட்டி மாரியாத்தா.
மாதா கருமாரி மாதா அதிகசி மாதா கருமாரி மாதா. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.
இவள் தான் சுந்தரபுரி நாட்டை ஆளக்கூடிய சுகுணாவோ? இவளுடைய கணவரை காண வேண்டும் என்பதற்காகத்தான் 48 நாட்கள் கௌரி பூஜை நடத்தி கொண்டிருக்கின்றார் இந்த ஆலயத்துக்குள். இவளுடைய பூஜையை கெடுத்து நிறுத்த வேண்டும். இவளுடைய பூஜையை கெடுத்து நிறுத்தினால் மட்டுமே அவளும் அவளுடைய கணவரும் ஒன்று சேராம தடுக்க முடியும். எப்படி கெடுக்குவது? சுகுணா, சுகுணா,
யாரது?
சுகுணா, நான் தாண்டி உன்னுடைய சகோதரி வந்திருக்கேன்,
சகோதரியா?
சந்தியா.
சந்தியா, இங்கு எதற்காக வர வேண்டும்?
சுகுணா, நாம் அனுதினமும் மலர்வனம் சென்று மலர்வனத்தில் தினந்தோறும் சந்தோஷமா ஆடி பாடி கொண்டிருப்பது வழக்கம் அல்லவா?
ஆமா
அது போல இன்றைய தினம் மலர்வனம் போக வேண்டும். நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆடி போகலாம்.
சந்தியா, காணாமல் போனுடைய கணவனுக்கு வேண்டும் என்பதற்காக இந்த அம்மனுடைய ஆலயத்திலே 48 நாள் நான் கௌரி விரதம் இருக்கின்றேன். விரதம் முடியும் வரையில் ஆலயத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியாது. போடு.
அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு போய் அவனை அப்புறமா அந்த பூஜை பண்ணும்.
என்னால் வர முடியாது.
வர முடியாது. ஆலயத்துக்குள்ள நானே உன்னை அழைச்சிட்டு போறேன்.
என்ன இது? ஆலயத்துக்குள் செல்ல முடியவில்லையே. இவளுடைய பூஜை கெடுத்து நிறுத்த வேண்டுமே. இதுக்கெல்லாம் ஒரே வழி, இவளுடைய கணவர் உருவத்தோடு வந்து அவருடைய குரலில் இவளை கூப்பிட்டால் தன்னுடைய கணவர் வந்து விட்டார் என்று அவருடைய குரலை கேட்ட ஆலயத்தை விட்டு வெளியே வருவார். அப்படி ஆலயத்தை விட்டு வெளியே வரும் தருவாயில் நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். இப்பொழுது வருகின்ற அவருடைய கணவர் உருவத்தோடு.
ஐயா சுகுணா, உன் கணவரோடு சேர வேண்டும் என்பதற்காக அம்மன் ஆலயத்திலே 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் கௌரி பூஜை செய்தேடி. கௌரி பூஜை செய்தால் உன் கணவரோடு சேர்ந்து நீ வாழ்ந்து விடுவியா? முடியாது, முடியாது. நான் இருக்க வரை அது நடக்காது. கோயில் விட்டு வெளியே வர மாட்டேன் சொல்லிட்டேடி. அதனால தானே உன் கணவர் உருவத்துல இப்ப நான் வந்திருக்கேன். உன்னை எப்படி வெளியே வர வைக்கிற மட்டும் பாரு. இப்போ சுகுணா, சுகுணா, உன் கணவர் வந்திருக்கேன்.
யாரது? என்ன? எங்க அத்தா, என்னங்க? அத்தா, அத்தா, என்னங்க? அத்தா, எங்க இருக்கீங்க? அத்தா, அத்தா,
எங்கடிக்கிற அத்தான்?
என்னுடைய கணவர் உருவம் போல அல்லவா இருந்தது. இங்கு வந்து பார்த்தால் ஏதோ ஒரு பெண்ணாக இருக்கின்றார். பெண்ணே, நீ யார்? என்னை ஆலயத்திற்கு எதற்காக வெளியே வரவழைத்தாய்?
ஏ சுகுணா, நான் யார் என்று நிச்சயம் நீ தெரிந்து கொள்ள வேண்டடி. சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த ரோஜாவை இதுவரை நீ கண்டிருக்கின்றாய்? யார்
நான் பார்த்தது கிடையாது, அறிந்ததும் கிடையாது.
இந்த ரோஜா யாருன்னு தெரியுமா?
தெரியவில்லையே.
சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த ரோஜா உன்னுடைய கணவரோட காதலிடி.
அடி பாவி, நீதான் அந்த மோகினியா?
நானேதான் அந்த மோகினி.
ரோஜா, என் கணவரை கொண்டு போய் எங்கு வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? என் கணவரை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு ரோஜா, ஒப்படைத்து விடு.
ஏய், என்னுடைய காதலரை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்க வேண்டுமா? அடியே சுகுணா, உனக்கு என்ன ஒரு ஆணவண்டி. இத பார், உன்னுடைய கணவரை நீ காண வேண்டும், அவ்வளவுதானே? ஆமா. அவர் என்னுடைய ஆவி உலகத்தில் பத்திரமாக வைத்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கணவரை நீ காண வேண்டும் என்றால் உன்னுடைய கழுத்தில் இருக்கின்றது பார்த்திய திருமாங்கல்யம், இந்த திருமாங்கல்யத்தை அறுத்துக் கொள்ளுடி.
யாரிடத்தில் என்ன பேசுகிறவன் தெரிந்துதான் பேசுகின்றாயா? என் கணவருடைய கழுத்திலே தாலி கட்டினாரே தவிர அன்று முதல் இன்று வரை அவர் முகத்தை கூட நான் பார்க்கவில்லை. அவரை பார்க்க வேண்டும், அவரோடு ஆசை வார்த்தைகள் பேச வேண்டும், அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று துடியாக துடிக்கின்றேன். இந்த நேரத்தில் அவர் கட்டிய தாலியை அறுக்க வேண்டும் என்று இருக்கின்றாய். உன்னை கொன்று விடுவேன்.
குட்டு சலாம் போறன்னு நினைச்ச காய் மொத்தமே. ஏய், யாரிடத்தில் ஆணவமான பேச்சை பேசிக் கொண்டிருக்கின்றாய்? உன் கொட்டத்தை அடுக்கிடுவ ஞாபகம். ஏய், உன்னுடைய கணவரை நீ காண வேண்டும் என்றால் உன்னுடைய கைதிருக்கும் தாலியை அறுத்து கொடுத்தால் மட்டுமே உன்னுடைய கணவரை நீ காண முடியும்.
ரோஜா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய் ரோஜா?
அப்படி வா வழி.
எப்படியோ ஒன்று என் கணவர் முகத்தை நான் பார்க்க வேண்டும்.
அப்படி நான் பின்தொடர்ந்து ஓடிவா.
எங்க என் கணவர்? எங்க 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 என் கணவர்? எங்க? அம்மா! அம்மா, அடிப்பாவி ரோஜா, இப்படி என் இருவிழிகளும் பறித்து விட்டாயே ரோஜா.
ஏய், கத்துடி, கதறடி, கண்ணீரை விடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், நான் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்திருப்பேன், நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன், அத்தனைய நீயும் பட வேண்டும் அல்லவா? பார்த்தாயா, என்னுடைய சக்தினால் உன்னுடைய இரு விழிகளை பறித்து விட்டேன்.
அடி பாவி
அது போன்று உனக்கு பெரு சாபத்தை ஒன்று அளிக்க போறேன்.
இறைவா,
அது என்ன சாபம் என்றால், நாடு இழந்து, நகரத்தை இழந்து, சொந்த பந்தங்களை பிரிந்து, உற்றார் உறவுகளை இழந்து, தாய் தந்தை இழந்து, இரு விழிகளும் இழந்து, இந்த உலகத்தில் நீ பிச்சைக்காரியாக போக வேண்டும்.
அடி பாவி வேணாண்டி. ஐயோ ஆண்டவா, இது என்ன சோதனை அம்மா? ஐயா இறைவா, இறைவா, இந்த பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? எவருக்குரிய நான் கெடுத்தேன் ஆண்டவா? பட்ட காலிலே படும் கட்டை குடியை கருமென்பார்களே, அது இதுதான் அம்மா. முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து அந்த யமனிடத்தில் போராடி படாத பாடுபட்டு என்னை பெத்தெடுத்த தாயே அமராவதி அம்மா, என்னுடைய மகளுக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாய் அம்மா. இந்த பாவி நான் இந்த உலகத்தில் எதற்காக அம்மா பெண்ணாக பிறக்க வேண்டும்? நான் பிறந்திருக்கும் பொழுது இருந்திருக்க கூடாது அம்மா.
அம்மா
10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாம் உலகத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்னைக்கு முன்னாலே எல்லாம் அன்னைக்கு முன்னாலே எல்லாம்
10 மாசம் என சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, இந்த தாய் இல்லாத பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்க தாயே.
போரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்னைக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்னைக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
எல்லாமே தூங்கு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, தங்கோலம் பாரா கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, அன்னைக்கு முன்னாலே எல்லாம் அன்னைக்கு முன்னாலே எல்லாம். அம்மா, இந்த யாரு மற்ற அனாதை பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்க தாயே. நான் யாருக்கு என்ன செய்தேன்னு தெரியவில்லை அம்மா. ஆக்காட்டி ஆக்கங்காட்டி
ஆக்காட்டி விரல பிடிச்சி ஆக்கண்டா சொல்லி கொடுத்த
ஆத்தாத்தா அன்னாட நெல்லி சோறு கரைவெட்டி நடவிரட்டி கால் செஞ்ச தட்டி கொடுத்து வாரி சேர்த்து வச்சு சீலை வாங்கி கொஞ்ச நேரம்
அம்மா
கொஞ்ச நேரம் காலடிக்க பதாரி காய்ச்சல் வந்து நாட்டடிக்க கஞ்சாயத்தை குடிக்க வைக்க என் புள்ள கலெக்டர் எட்டி சொல்லி வைக்க தாலிய வித்து தாயே என்ன படிக்க வைக்க உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால்
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
கூட்டிக்காரன் அடி மாட வாக்கப்பட்டு
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட
அடி மாட வாக்கப்பட்டு கோபுரமா நான் பூச கோழி வாங்கி அத்தி வந்து பத்திர
அப்பா.
பட்டதுப்ப போது முன்ன பாதியில உசிர விட்டு பட்டு கத்திர உனக்கு பச்சை பூசி விட்டு ஆனார சொன்ன வார்த்தை அரிசி போல வச்சி புட்ட பதினோரத்தில் சுமந்திருந்த கொட உரத்த வச்சி புட்ட பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன், பாலூட்ட என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
இளவரசம்மா, என்னமாச்சு உங்களுக்கு?
அன்பே வா ஐயா.
Silence silence.
அன்பே, சுவாமியார் வார்த்தை கேட்டு நானும் அம்மனுடைய ஆலயம் சென்று 48 நாள் கௌரி விரதம் இருந்தேன்டா.
நம்மளேப்பா.
சரி,
அப்படி கௌரி விரதம் இருக்கும் பொழுது அந்த பாவி மோகினியானவள் எங்கிருந்தோ ஓடி வந்து என்னை ஆலயத்தை விட்டு வெளியே வர வைத்து விட்டாளடா.
பொழுது என்னமாச்சு?
நான் வெளியே வந்ததும் இல்லாமல் என் கணவர் முகத்தை எனக்கு காட்டுகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவள் என் இரு விழிகளும் பறித்து விட்டாளடா. அன்பே,
அழ வேண்டாமாம்மா, மீண்டும் அந்த முனிவரை சந்திப்போம். சந்தித்தாதான் இப்பவே ஒரு
ஆகட்ட புறப்பட்டு வா போகலாம்.
ஓம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவா. என்ன இது, சுகுணாவை 48 நாள் கௌரி பூஜை செய்ய வேண்டும் என்று அம்மனாலயத்துக்கு அனுப்பினேன். என்ன இது, அம்மனாலயத்திலே கௌரி பூஜை செய்யாமல் திரும்பி வருகின்றாளே. சரி, என்னதான் நடக்கிறது என்று சுகுணாவிடத்திலே கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும்.
சுவாமி எங்கேடா இருக்கின்றார் சுவாமியா?
சுகுணா,
மகராக வருமா?
சுவாமி எங்க இருக்கின்றீர் சுவாமி?
சுகுணா, சுகுணா, இங்கதான் சுகுணா இருக்கிறேன்.
சுவாமி எங்க இருக்கின்றீர் சுவாமி? என் இரு விழிகளுமே தெரியவில்லையே நீங்கள் செய்த வேலை சுவாமி.
சுகுணா, சுகுணா, நான் அப்போதே உன்னிடம் நான் என்ன சொன்னேன்? 48 நாள் கௌரி பூஜை முடிக்காமல் அம்மன் ஆலயத்தை விட்டு நீ வெளியே வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஐயோ, நான் தான் தவறு செய்து விட்டேன் சாமி.
என்னுடைய வார்த்தையை கேட்காமல் நீ அம்மன் ஆலயத்தை விட்டு வெளியே வந்ததால் உனக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா?
என் கணவர் முகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தினால் இந்த பாவி நான் ஆலயத்தை விட்டு வெளியே வந்து விட்டேன். இதற்கு ஒரு விமோச்சனமே கிடையாதா சுவாமி? அந்த மோகினியை வரவழைங்கள் சுவாமி.
சுகுணா, இப்போதே என்னுடைய சக்தினால் அந்த மாய மோகினியை இப்போதே இந்த இடத்துக்கு நான் வர வைக்கிறேன். ஓ
அடே மந்திரவாதி, உன்னுடைய சக்தினால் என்னை இங்க வர வைத்து விட்டாய் அல்லவா? உன் கொட்டையை அடுக்குகின்றா.
என்ன கொட்டமா?
அரே
என்ன கொட்டா?
அடிக்கடு கொட்டிய.
ருத்ராட்ச கொட்டை.
அடியே மோகினி, என்ன இது? என்னுடைய கொட்டத்தை நீ அடுக்கு போகின்றாயா? இப்போதே உனக்கு தெரியும் யாருடைய கொட்டத்தை யார் அடுக்குகின்றார்கள் என்று பார்க்கலாம். இருடி.
அடியா சுகுணா.
ஏ ராஜா, ராஜா, நானே பத்தினி என்பது உண்மையானால், நானே உத்தமி என்பது உண்மையானால், என் கணவரை பிரிந்து என்னுடைய உள்ளமானது எப்படி பத்தி எறிகின்றதோ அதே போல பத்தி எறிந்து போவாய்.
அடியே மோகினி,
நாகாத்தா வந்துக்கிறான்.
சுவாமி.
என்ன?